omshanti.
सीन देखी थी धर्मराज की सजा की, कराची की बात है, वहां तो सेवा थी नहीं ना।
நான் ஒரு காட்சியை பார்த்தேன். அது தர்மராஜ்புரியினுடைய தண்டனைகளை பற்றியது. அப்போது நாங்கள் கராச்சியில் இருந்தோம்.
तो हमने देखा ये तवे पर क्या जलाना, कढ़ाई में जला, ये कुछ भी नहीं है।
சேவைகள் எதுவும் இல்லை. நான் பார்த்த காட்சி என்னவென்றால், அது என்னவோ தோசைக்கல்லில் வறுப்பார்கள், எண்ணெய் சட்டியில் வறுப்பார்கள், இப்படியெல்லாம் எதையும் நான் பார்க்கவில்லை.
लेकिन सबसे ज्यादा हमने क्या देखा, एक सीन ही देखी, ज्यादा नहीं देखी।
ஆனால் அனைத்திலும் அதிகமாக நான் எதை பார்த்தேன் என்றால், ஒரே ஒரு காட்சியை மட்டும்தான் பார்த்தேன், அதிகமாக எதுவும் பார்க்கவில்லை.
तो जिसके भी सज है गलती,
அதாவது ஒருவருடைய தவறு நிரூபிக்கப்பட்டுவிட்டது என்றால் அவரை தர்மராஜ்புரியில் தர்மராஜிற்கு முன்னால் வந்து நிற்க வைக்கப்பட்டது.
जब धर्मराजपुरी में आते हैं तो उसको सामने खड़ा किया जाता और उसको
அவர் எத்தனை வருடங்கள் வேண்டுமானாலும் ஞானத்தில் இருந்திருக்கலாம். ஐம்பது வருடங்கள், நாற்பது வருடங்கள், இருபது வருடங்கள், பதினைந்து வருடங்கள், எத்தனை வருடங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம்.
जितना जब से आया, समझो चालीस हुए या पचास वर्ष हुए या या पंद्रह हुए, जितने भी हुए, जब से ब्राह्मण बना तब से जो भी छोटी छोटी गलतियां की, बड़ी गलतियां तो छोड़ो, लेकिन छोटी गलतियों से लेके एंड तक जितनी भी आपने गलतियां की ना,
எப்போதிருந்து பிராமணன் ஆக ஆனாரோ அப்போதிலிருந்து என்னவெல்லாம் சிறு சிறு தவறுகள் செய்திருக்கின்றார். பெரிய தவறுகளை விட்டுவிடுங்கள், ஆனால் சிறு சிறு தவறுகளிலிருந்து கடைசி வரைக்கும் எத்தனை தவறுகள் அவர் செய்திருக்கின்றாரோ அது எப்படி இப்பொழுது நாம் டிவியில் பார்க்கின்றோம், ஒரு காட்சிக்கு பிறகு அடுத்தடுத்து காட்சிகள் வருகின்றன அல்லவா?
वो जैसे टीवी में एक सीन के बाद दूसरी ऐसे चलती रहती है ना, इसी रीति से उसके सामने
அவ்வாறே அந்த தவறு செய்த நபருக்கு முன்னால் அவர் என்னவெல்லாம் தவறுகள் செய்தாரோ அவை அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படி வருகின்றது.
हर सीन जो है, क्या गलती की, वो गलती जो है उसकी सारी आती है।
நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த நேரம் அவருடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்?
लिस्ट
விஷக்கடலை கடப்பது கூட ஓரளவிற்கு சகஜம்தான்.
आप सोचो उस समय अवस्था क्या होगी। तवे पर तैरना तो सहज है, लेकिन उस समय की हालत ऐसी हो जाती है जो समझ में नहीं आता है मैंने क्या किया,
ஆனால் அந்த நேரம் அந்த நபருக்கு எப்படி இருக்கும் என்றால், நான் என்ன இப்படியெல்லாம் செய்திருக்கின்றேனே? அவருக்கு அந்த நேரம் எதுவுமே புரியாது. ஐயோ ஐயோ என்பது மட்டும்தான் அவருக்கு வரும்.
हाय हाय के बिना कुछ नहीं समझ।
நான் அதையெல்லாம் சாட்சியாகி பார்த்து கொண்டிருந்தேன்.
हमने देखा, साखी हो गई, हमको देखने वाली को भी ऐसे लग रहा था ये बंद हो गए तो अच्छा।
இருந்தாலும் எனக்குமே கூட பார்க்கும் பொழுதே இது இந்த காட்சி இப்படியே முடிந்துவிட்டால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. இதே தண்டனைதான் மிகப்பெரிய பச்சாதாபத்திற்குரியதாக இருக்கின்றது.
यही सजा बहुत पश्चाताप की होती है,
ஏனெனில் நாம் நம்முடைய பாவங்களை பார்க்கும் பொழுது நான் இதையெல்லாம் செய்துவிட்டேனே என்ற பச்சாதாபம் ஏற்படும் தானே?
क्योंकि आप देखेंगे कि मैंने ये ये गलतियां की तो पश्चाताप तो होगा ना, और वो पश्चाताप ही कढ़ाई में पड़ना, ये करना, उसको स्थूल बना।
அப்படி அந்த நொடிப்பொழுதில் நாம் அடையும் அந்த பச்சாதாபத்தினுடைய நொடிகள்தான் கடாயில் எண்ணெய் சட்டியில் வறுப்பதாக அப்படி இப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள்.
इसीलिए हम लोगों को बहुत अटेंशन रखना चाहिए।
இப்படியெல்லாம் ஸ்தூலமாக காண்பித்து விட்டார்கள். எனவே நாம் அனைவரும் மிகவும் நல்ல கவனம் கொடுக்க வேண்டும்.
भले कोई भी संग में
நாம் யாருடைய கெட்ட தொடர்பில் வந்து நமது நேரத்தை இழந்து விடுகின்றோம்.
हम टाइम गंवा देते हैं, और बाबा ने हमारे को रिपोर्ट बच्चों की सुनाई थी, हमको नहीं सबको सुनाई थी।
மேலும் பாபா நமக்கு ரிப்போர்ட் செய்கின்றார். நாம் நம்மை பார்ப்பதை விட மற்றவர்களை பார்ப்பதில் மிகவும் உஷாராக இருக்கின்றோம்.
तो बाबा देखता है कि दूसरे को देखने में सभी होशियार,
ஆனால் தன்னைத்தானே பார்ப்பதில் மிகவும் பலகீனமாக இருக்கிறார்கள்.
अपने को देखने में
தனது தவறுகளை அவர்களால் பார்க்க முடிவதில்லை. ஆனால் பிறருடைய தவறுகளை மிகவும் விரைவாகவே பார்த்து விடுகிறார்கள்.
अपनी गलतियां नहीं देख सकेंगे, लेकिन दूसरे की गलतियां बहुत जल्दी देख लेते हैं।
இதைத்தான் பாபா கூறுகின்றார், தன்னை பார்க்கக்கூடிய கிட்ட பார்வை மிகவும் பலகீனமாக இருக்கின்றது.
बाबा ने कहा था नजर आगे की नजर जो है वो डल है चश्मा, और दूसरे की दूर की नजर जो है बहुत।
ஆனால் பிறரை பார்க்கக்கூடிய தூர பார்வை மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்கின்றது. எனவே நாம் அப்படி இருந்துவிடக்கூடாது.
तो ऐसा नहीं हो
மற்றவர்களை மட்டுமே பார்த்துவிட்டு தன்னை பார்க்காமல் இருந்துவிடக்கூடாது.
कि हम दूसरे को तो देखते रहे लेकिन स्वयं को देखना भूल गए।
ஆனால் முதலில் நாம் நம்மைத்தான் பார்க்க வேண்டும். மேலும் மற்றவர்களை பார்க்க வேண்டுமானால் பாபா நமக்கு ஏற்கனவே கூறியிருக்கின்றார், சி ஃபாதர், தந்தையை பாருங்கள்.
पहले स्वयं को देखें और दूसरे को देखना है।
சி பிரதர் சிஸ்டர் என்று பாபா கூறவில்லை.
बाबा ने तो कहा है सी फादर, सी ब्रदर सिस्टर कहा ही नहीं है, कमजोरियां नहीं देखनी, विशेषता
அதாவது சகோதர சகோதரிகளுடைய குறைகளை பார்க்காதீர்கள், விசேஷத்தன்மைகளை மட்டுமே பாருங்கள். ஆனால் பிறருடைய குறைகளே நமக்கு அதிகமாக தென்படுகின்றது.
लेकिन दूसरे की कमियां हमको बहुत जल्दी नजर आती।
எனக்குள் என்ன குறை இருக்கின்றது, நான் என்னை எப்படி மாற்றிக்கொள்வது, அது வருவதில்லை.
मेरे में क्या कमी है, मेरे को अपने को चेंज करना है वो।
எனவே பாபா நேரத்தை பற்றிய தூண்டுதல்களை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார்.
तो समय तो बाबा सूचना दे रहा है।
இப்போது பாருங்கள், நமது தாதி பிரகாஷ்மணி அவர்கள் இருந்தார்கள்.
अभी देखो हमारे दादी के लिए किसको स्वप्न में भी था कि दादी चली जाएंगी,
யாருக்காவது கனவில் கூட வந்திருக்குமா தாதி நம்மை விட்டு சென்று விடுவார்கள் என்று? அது நடக்கவே முடியாததாக இருந்தது.
असंभव था।
ஆனால் அது நடந்துவிட்டது. திடீரென்று பாபா செய்து காண்பித்து விட்டார் அல்லவா?
अचानक हुआ ना, करके दिखाया ना बाबा ने।
எப்பொழுதும் பாபா அதுபோல் செய்து காண்பிக்கின்றார் அல்லவா?
अचानक हुआ ना, करके दिखाया ना बाबा ने, मिसाल दिखाया ना।
திடீரென்று எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை கூட பாபா சொல்வதில்லை.
कोई समय कुछ भी हो सकता है। बाबा ने तो कहा एक घंटे के बाद होना होगा ना तो भी नहीं सुनाऊंगा।
இப்படி கூறியிருக்கின்றார். உதாரணங்களை காண்பித்து விட்டார் அல்லவா? பாபா சேலஞ்ச் கொடுத்து விட்டார் அல்லவா?
चैलेंज दे दी है बाबा ने।
omshanti.